எனக்கு வாழவே பிடிக்கவில்லை, கல்லூரி நிர்வாகம் என்னை அசிங்கப்படுத்தி விட்டது என குறுஞ்செய்தி அனுப்பிவிட்டு சிவகாசியில் தனியார் கல்லூரி மாணவி சோலைராணி தன் உயிரை மாய்த்து கொண்ட சம்பவம் தமிழ்நாட்டில் அதிர்வலையை கிளப்பியுள்ளது. சிவகாசியில் 2ஆம் ஆண்டு இளங்கலை பட்டம் படித்து வந்த சோலைராணி தனது ஆண் நண்பருடன் கல்லூரிக்கு வெளியே எடுத்துக்கொண்ட புகைப்படத்தை சமூக வலைதளத்தில் பகிர்ந்துள்ளார். கல்லூரியில் பணியாற்றும் உதவியாளர் ஒருவர் இதனை நிர்வாகத்திடம் தெரியப்படுத்தியதாக கூறப்படுகிறது. இதனால் சோலைராணியின் தாயை அழைத்து கடுமையாக பேசியதோடு மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தும் நிர்வாக தரப்பு அதனை ஏற்காமல் தொடர்ந்து பெற்றோர் மாணவி இருவரையும் அலைக்கழித்ததாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதனால் மனமுடைந்த சோலைராணி தன்னுயிரை மாய்த்துக் கொண்டார். இந்த சம்பவம் வெளிச்சத்திற்கு வந்ததைத் தொடர்ந்து இந்திய மாணவர் சங்கத்தினர் கல்லூரி முன்பு திரண்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். முதல் தகவல் அறிக்கையில் கல்லூரி முதல்வரையும் அவரது உதவியாளரையும் சேர்க்க வேண்டும் என இந்திய மாணவர் சங்கத்தினர் வலியுறுத்தியுள்ளனர். ஒழுக்க நெறிகள் என்ற பெயரில் சிவகாசி தனியார் கல்லூரியில் அடிப்படை உரிமைகள் மறுக்கப்படுவதாக மாணவர்கள் குற்றம் சாட்டிய நிலையில் போராட்டத்தின் எதிரொலியாக கல்லூரி முதல்வரின் உதவியாளர் ஒரு மாத காலத்திற்கு பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தரப்பு மாணவர்களிடம் தெரிவித்துள்ளது.